ஒரு அதாவது வந்து ஒரு நாலே நாலு பவுடரை வச்சுட்டு நம்ம வந்து பணத்தையும் ஈர்க்க முடியும் நம்மளுடைய நம்மளை சுற்றி வந்து அன்பான உறவுகளையும் ஈர்க்க முடியும் நம்மளை அதை வந்து நான் எப்படி பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன் இந்த நாலு பொருள் போதும் இந்த நாலு பொருளை வச்சுட்டு பணத்தை ஈர்க்க முடியும் நம்மளை சுற்றி வந்து அன்பான மனிதர்களை நம்மளால் ஈர்க்க முடியும் யாராவது வீட்டில் வந்து அம்மா அன்பா இல்லை தம்பி அன்பா இல்லை அண்ணந்தங்க அன்மா அன்பா இல்லை ஹஸ்பண்ட் அன்பா இல்லை பையன் அன்பா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை பண்ணி பாருங்க உடனடியாக வந்து ஒரு பெரிய மாற்றம் தெரியும் உங்களுக்கு அவங்களுடைய அன்பு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அதோட வந்து உங்களுக்கு பண வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே பெருக ஆரம்பிக்கும் இதை செஞ்சு பாருங்கள் ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மாலா சண்டி வெண்டிஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க சேனல்ல வந்து உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன் உங்க பிரச்சனைகள்லாம் வந்து தீந்துரும் கவலையே பட வேண்டாம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்கக்கூடியதுதான் அதுக்காக பயந்து ஓடாதீங்க தவறான முடிவுக்கு போகாதீங்க நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் ஏதாவது வந்து உங்களுக்கு சூட் ஆகும் இதெல்லாம் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை வச்சு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன் பாருங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க அதுலயும் உங்களுக்கு சரியாகலைன்னா நான் வந்து ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறேன் நீங்க என்னுடைய வாட்ஸ்ஆப்பில் வந்து உங்களுடைய ராசி பேரு ராசி நட்சத்திரம் என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருள் கொடுக்குறேன் ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பாக முன்னுக்கு வந்துடலாம் கவலையே பட வேண்டாம் நீங்கள் ஓகேங்களா இதை தவிர எங்கிட்டக்கு வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு தலைமுடி வளர்கிறதுக்கு மங்குக்கு ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே வந்து எங்கிட்டக்க ஹெர்பல் ப்ராடக்ட்ஸும் இருக்குது நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள் இல்லைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் இதில் ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா இப்போ நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாமா ஃபர்ஸ்ட் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னாக்கா பட்டை பட்டைனாக்க இந்த இது சுருள் பட்டை சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு ஏற்கனவே சுருள் பட்டையோட பவுடர் அதாவது சின்னமன் பவுடர் இதை வாருங்க இது வந்து பட்டையோட பவுடர் இந்த பவுடர் அதுக்கப்புறம் வந்து இந்த பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவாங்க தெரியுமா ரோஜாப்பூ அந்த ரோஜாப்பூவோட காஞ்சதே இருக்கட்டும் காஞ்சதோட பவுடர் இல்லைனா இந்த மாதிரி லீஃபாக எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா துளசி துளசியும் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறமா வந்து ரைஸ் பொடி அதாவது வந்து அரிசி மாவு இருக்குது பார்த்திங்களா அது இல்லைனாக்கா ரைஸ் இங்க பாருங்கள் ரைஸ் இதை எடுத்துக்கோங்க இந்த நாலு பவுடர் பவுடராகவும் இருக்கலாம் இல்லைனாக்கா தனித்தனியாகவும் இருக்கலாம் இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க இந்த நாளையை எடுத்து நல்லா கலந்துக்கோங்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்க துளசி சுருள் பட்டையோட இது பவுடர் அதுக்கப்புறமா பவுடராக எடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தூவறதுக்கு ஈஸியாக இருக்கும் அதனால தான் அதுக்கப்புறமா வந்து ரோஜா பன்னீர் ரோஜா இருக்கு இல்லையா அதோட காஞ்ச தூள் அதுக்கப்புறமா அரிசி மாவு இந்த நாளைய எடுத்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க வரும் கிண்ணத்தில் கிண்ணத்தில் வச்சுட்டு இதை வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு உங்களுக்கு வந்து பணம் வேணுமா பணத்தை பற்றி பிரிங் மணி பிரிங் மணி பிரிங் மணின்னு சொல்லுங்க இல்லை வந்து உங்களுக்கு வந்து லவ் அண்ட் அஃபெக்ஷன் உங்கள் ஹஸ்பண்ட் உங்ககிட்ட ஆசையாக இல்லை உங்கள் பசங்க பேச மாட்டேன்றாங்க அப்படின்னாக்கா பிரிங் லவ் பிரிங் லவ் பிரிங் லவ் இது வந்து நீங்கள் ஸ்விட்ச் இது பிரிங் மணிங்கிறது வந்து பணத்துக்காக பிரிங் லவ்ங்கிறது வந்து இதுக்காக லவ் அண்ட் அஃபெக்ஷன் அன்புக்காக இல்லை நீங்கள் ரெண்டையும் சொல்லலாம் பிரிங் மணி அண்ட் லவ் பிரிங் மணி அண்ட் லவ் பிரிங் மணி அண்ட் லவ்னு சொல்லிட்டு உங்கள் இன்டென்ஷனை வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இதை சொல்லுங்க சொல்லிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா நைட்டு வந்து இதை செய்ய வேண்டிய நாள் எப்போ தெரியுமா செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அதில் தான் செய்யணும் எந்த மதத்தினரும் செய்யலாம் எந்த ஜாதியினரும் செய்யலாம் இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா இதோட பவுடர் பவுடருக்கு பார்த்தீங்களா இதை சொல்லி இன்டென்ஷன் சொல்லியாச்சு பவுடராக வச்சுக்கோங்க அதான் நல்லது இதை என்ன பண்ணுங்கனாக்கா பெட்ரூமில் உங்கள் வீட்டில் வந்து எது மெயினான ஏரியாவோ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூவி விட்ருங்க செவ்வாய்கிழமை வெள்ளிக்கிழமை இது செய்ய வேண்டியது வந்து செவ்வாய் கிழமை இருக்கிறேன் பவுடர் இருந்தால் அப்படியே வச்சுக்கோங்க திருப்பி செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிடுச்சா வெள்ளிக்கிழமை திருப்பி அதே மாதிரி பிரிங் மணி அண்ட் லவ் ப்ரிங் மணி அண்ட் லவ் ப்ரிங் மணி அண்ட் லவ்னு சொல்லி மனசார உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து அன்பு நிகழும் ஏன்னா வீட்டில் சண்டை சச்சரமா இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா அதனால் பலமுறை அதை சொல்லுங்கள் வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலையும் பண வரவும் வந்து அதிகரிக்கும் வரவும் வரும் சந்தோஷமான சூழ்நிலையை அதிகரிக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாருமே ஒற்றுமையாவாங்க எல்லாருமே வந்து ஒருத்தர் சண்டை இருந்தவங்க அப்பா பையனுக்கு கூட சில இடத்துல ஒத்து வராது எல்லோரும் சண்டை போட்டிருந்தவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு அன்பை பரிமாறிக்க ஆரம்பிப்பாங்க இந்த நாலு நாலு பவுடர் மட்டும் போதும் உங்களுக்கு இதை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் கலந்து கூட எல்லா இடத்துலையும் தெளித்து விடலாம் இல்லைனாக்கா வெறும்னா இதில் முக்கியமாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லனா பெட்ரூமில் வந்து இதை லைட்டாக தூவி விடுங்க படுக்கிறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை அண்டு வெள்ளிக்கிழமை தான் இதை செய்யணும் இதுக்கப்புறமா இந்த தூளை வந்து எடுத்து வச்சுக்கோங்க திருப்பி இன்டென்ஷனை சொல்லி நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ வரும்போது திருப்பி இதை பண்ணலாம் இது பண்ண பண்ண வந்து வீட்டில் எல்லாருக்குமே ஒரு ஒற்றுமையான உணர்வும் ஒரு சந்தோஷமான ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்ரோச் பண்ணுவாங்க செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் அதாவது வார வாரம் இல்லைன்னா மாதம் முதல்ல வந்து நமக்கு எப்போது வந்து ஐயோ இந்த வாரத்தை எப்படி தான் நம்ம தள்ள போகிறோம் இவ்வளோ கடன் இருக்குது இவ்வளோ கட்டணும் அவ்வளோ கட்டணும் இதான நமக்கு சம்பளம் வருது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனையாக இருக்கும் ரொம்ப இந்த பிரச்சினையினால நமக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாது இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸு தரேன் இதை பண்ணுங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும் இத உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த லவங்க பட்டா இருக்குது பார்த்திங்களா அதுக்கு வந்து ஈர்ப்பு சக்தி வந்து ஜாஸ்தி லவங்கப்பட்டைக்கு வந்து பணத்தை இருக்கிற சக்தி ஜாஸ்திங்க அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா லவங்கப்பட்டை பொடி வந்து இப்படி கிடைக்கும் இதை என்ன பண்ணுங்க இதை வச்சுட்டு கையில் உள்ளங்கையில் போட்டுட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் எனக்கு வந்து இன்டென்ஷனை சொல்லிட்டு போடணும் எனக்கு இந்த வாரம் அல்லது இந்த மாதம் முழுக்க நன்றாக நடக்க வேண்டும் நன்றாக பணத்துக்கு குறைவில்லாமல் இருக்க வேண்டும் என்னுடைய எல்லா இதையும் ஃபினான்சியல் தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வதற்கு எனக்கு பிரபஞ்சம் உதவி பண்ண வேண்டும்னு சொல்லி இந்த இன்ஃபினிட்டி சமில் மூணு தடவை போட்டுட்டு வாசப்படி நிலக்கதவு இருக்குது பார்த்திங்களா அதில் உள்பக்கமாக வீட்டோட உள்பக்கமாக பார்த்த மாதிரி இதை வந்து ஊதி விட்டுருங்க அவ்வளவுதான் உடனே தொடச்சிடாதீங்க அது அப்படியே இருக்கட்டும் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ஊதி விட்டுட்டு விட்டுருங்க இது வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஃபினான்ஷியல் மாற்றத்தை கொண்டு வரும் அந்த மாதம் மொத்தம் வந்து உங்களுக்கு கவலையே இல்லாமல் நல்லா வந்து சூப்பராக போகும் ஓகேங்களா அதாவது நமக்கு வந்து பல பேரை பார்த்து இவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது இவங்க எப்படி இவ்வளோ ஆனாங்க இவங்களுக்கு எப்படி வந்து நமக்கு சக்ஸஸ் கிடைச்சிது ஈஸியாக இவங்கக்கிட்ட மட்டும் எப்படி வந்து பணம் வந்து இருக்கு இருக்குது இப்படியெல்லாம் நமக்கு வந்து தோணி தோணும் நமக்கு வந்து அடுத்த லெவலுக்கு எப்படி முன்னேறினாங்க எப்படி அவங்க மூவ் ஆனாங்க அப்படிலாம் தோணும் அந்த மாதிரி உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் நிறைய பணத்தில் வந்து வசதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஆக இருக்கும் பொழுது சில ஈர்ப்பு சக்திகளை வந்து நம்ம வந்து நம்மளை சுற்றி உருவாக்கிக்கணும் அந்த ஈர்ப்பு சக்தியை நீங்கள் உருவாக்கிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கிட்ட வந்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆன பீப்புளெலாம் உங்கள் கிட்ட வர ஆரம்பிப்பாங்க பணமும் வந்து உங்களை ஈர்த்துட்டு உங்ககிட்டக்க வர ஆரம்பிக்கும் உங்கள் யூனிவர்ஸுங்கிறது வந்து எந்த ஜாதி மதத்தினரானாலும் இது காமன் அதனால் இந்த தாந்திரிக பரிகாரங்களை இது இந்துவாக இருக்கலாம் முஸ்லீமாக இருக்கலாம் கிறிஸ்டியனாக இருக்கலாம் கா வேணாலும் பண்ணலாம் அதனால நீங்க வந்து அதை பத்தி கவலையே படாதீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க பண்ணிட்டே போங்க உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்க ஆரம்பிச்சு நீங்க உங்களோட கோலை வந்து ரீச் பண்ண ஆரம்பிச்சுடுவீங்க இதுக்கு தேவை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பர் சின்னதா ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க இந்த ஒயிட் பேப்பரை வச்சு பல விதமான ஆச்சரியங்களை வந்து நீங்க நிறைவேற்றலாம் ஆச்சரியங்களை நிகழ வைக்கலாம் அதோட இல்லாம ரெட் கலர் பென் மார்க்கர் பெண்ணாக இருக்கலாம் எந்த ரெட் கலர் பென்னாக இருக்கலாம் இல்லை உங்ககிட்ட ரெட் இல்லைன்னா எனி கலர் பென் எடுத்துக்கோங்க ஓகே அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஒரு கிளாஸில் வந்து வாட்டர் நம்ம எடுத்துக்க போகிறோம் இந்த பாருங்க இவ்வளோ தான் இதுக்கு வந்து தேவையானது இது ஃபுல்லாக எடுத்துக்கணும் வாட்டர்னு அவசியம் இல்லை பாதி கூட எடுத்துக்கலாம் அதாவது ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் ஒரு ரெட்டு கலர் பென் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்க இந்த மாதிரி வெள்ளை பேப்பர் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க அதாவது உங்கள் பேர் என்னவோ அதை எழுதிட்டு எனக்கு நான் அதாவது உங்களுக்கு என்ன வேணும் எனக்கு வந்து இந்த நான் வந்து ஒரு என்னுடைய பிஸ்னஸில் இவ்வளோ டர்ன் ஓவர் பண்ணுறதுக்கு எனக்கு விரும்புகிறேன் நீங்கள் தான் எனக்கு அதை கொடுக்கணும் அதாவது யூனிவர்ஸை பார்த்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க இன்டென்ஷனை சொல்றீங்க இதில் ஃபஸ்ட்டு எழுதுறீங்க எழுதிட்டு தான் நம்ம இன்டென்ஷனை சொல்ல போகிறோம் எனக்கு வந்து வியாபாரத்தில் வருஷத்துக்கு இவ்வளோ கோடி ரூபாய் டம்பர் வரணும் அதாவது உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த வருஷத்துக்கு அடுத்தது பண்ணிக்கலாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த ரெட்டு கலர் பென்னால் இதில் எழுதுறீங்க ஒரு வேளை ரெட் கலர் பெண் இல்லைன்னா வேறு கலரில் எழுதிக்கோங்க ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பேரை எழுதுறீங்க எனக்கு யூனிவர்ஸை பார்த்து எனக்கு இந்த வருடம் வியாபாரத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் வரணும் அப்படின்னு சொல்லி எழுதுறீங்க இங்க வந்து உங்கள் இன்டென்ஷனை வந்து எழுதிடுறீங்க இல்லையா அந்த பேப்பரை என்ன பண்ணுங்கனாக்க இது மாதிரி எடுத்துக்கோங்க வாட்டர் இல்லைனாக்கா ஒரு ஜக்கில் வாட்டர் எடுத்துக்கோங்க இன்னும் ஈஸியாக இருக்கும் அதில் வந்து இதை போட்டுருங்க இங்கே பாருங்க இதை வந்து போட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா டெய்லி நீங்கள் குளிப்பீங்க இல்லையா காலம்பர சாயந்தரம் இதுலேருந்து கொஞ்சம் வாட்டரை வந்து அங்கே ஊற்றிடுங்க நீங்கள் குளிக்கிற தண்ணியில் குளிக்கிற தண்ணீரில் ஊற்றிட்டு உங்கள் இன்டென்ஷனை நீங்கள் அப்பவும் பொழுதும் சொல்லிட்டே வாங்க அஞ்சு நாள் கழித்து உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் இதை வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது லேடிஸு செய்யக்கூடாது மீதி டைம் எப்போ வேணாலும் பண்ணலாம் காலம்புற சாயந்தரம் ரெண்டு வேளையும் நீங்கள் பொழுது இதுலேருந்து ஒரு கப்போ ஒரு மூடியோ கொஞ்சம் தண்ணியை வந்து அதில் கலந்துருங்க நீங்கள் குளிக்கிற தண்ணியோட உங்களுடைய நீங்கள் இதில் என்ன எதிர்க்கீங்களோ அந்த இன்ட் இன்டென்ஷனை நீங்கள் ஒரு தடவை சொல்லிக்கோங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அபரிதமான சேஞ்சஸ்ஸு ஆஃப்டர் ஃபைவ் டேஸ் கழிச்சு கிடைக்கும் அஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கான வழியிலாம் காமிக்க ஆரம்பிச்சிடும் இந்த பிரபஞ்சம் காமிக்க ஆரம்பிச்சிடும் நீங்கள் அந்த வழியிலயே போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஃபுல்லு சக்ஸஸ்ஃபுல் லைஃப் தான் உங்களுக்கு இது செஞ்சு பாருங்க செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் ஓகேங்களா ஒரு நல்லா தெரியும் இல்லையா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கோங்க ஒரு பீஸ் ஆஃப் பேப்பரில் ரெட் கலரில் உங்களுடைய இன்டென்ஷனை கிளியராக எழுதுங்க நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க ப்ரேயர் பண்ணும்பொழுது எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன் மெழுகுவத்தி ஏற்றி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு என்ன இன்டென்ஷன் வேணாலும் எழுதுங்க பணத்தை பற்றி எந்த இன்டென்ஷனாக இருக்கட்டும் எதுவாகனாலும் எழுதுங்க இதில் எழுதிட்டு இதில் போட்டுட்டு ஒரு ஜார்ல வேணாலும் அதை வச்சுக்கோங்க பொழுது டெய்லி காலம்புறையும் சாயந்தரமும் கொஞ்சம் அதுலேருந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க மிக்ஸ் பண்ணும்போதும் திருப்பி வந்து அதே ப்ரேயரை பண்ணிக்கோங்க பண்ணி குளி குளிங்க குளிச்சுட்டு அஞ்சு நாள் தான் அஞ்சு நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அதற்கான வழிமுறைகளை எல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிடும் உங்களாலையும் வந்து எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியும் உங்களுடைய தகுதிக்கேற்ற எல்லாமே உங்களுக்கு வழிமுறையெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம முன்னேறிட்டே போகலாம் இதே மாதிரியே பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள் இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள்னால உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும் நல்லா ஆரா க்ரியேட் ஆகும் உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும் அதனால் உங்களை எந்த தீய சக்தியுமே அண்டாது ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட அது சால்வ் ஆகக்கூடிய வழியை கூட அது காமிக்கும் அதனால் நல்லா வந்து நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்கள் எல்லாருமே வந்து பலனடையட்டும் நன்றி வணக்கம்